இந்த வீடியோவில் முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு லேடிஸ் பேஷண்ட்டுங்க நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா லேடிஸ் யாராவது வந்தால் ஒரு ஆளை வந்து அலோவ் பண்ணுவேன். அவங்களுக்கு நடக்கிற சிகிச்சையை நேரில் பாருங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் வெளியே போய் பேசுங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு, என்ன நோயில் வந்தீங்க, எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வரணும். இல்லை ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளைக்கு ஒருத்தர் ஒரு ஆள், என்ன மூணாவது மனுஷன் நீங்கள் யார் வந்தாலும் நான் உள்ள அலோவ் பண்ணுவேன்.
இங்க வந்திருக்க நிறைய பேஷண்ட்டுகள்கிட்ட கேட்குறேன், எல்லாருமே ஒரே நாளையில சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு சொல்றாங்க. சரி நம்மளும் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்த உடனே எனக்கே முதல் நாளே நல்ல ரிசல்ட் கிடைச்சிது.
அது சரி.
இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
Shivan varmakalai அப்படிங்கிறதுல வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து கண்ணு வந்து கண்ணாடி பெரிய கண்ணாடி போட்டிருந்தாங்க, கண் நல்லா சுகமாயிட்டுது, நீங்க அங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் இங்க வந்து ஒரு சிட்டிங்ல உட்காந்துட்டு போன அன்னைக்கு அவங்க நல்லா தூங்குனாங்க. அந்த மரத்து போன அந்த ப்ராப்ளமுமே இல்லாம போயிட்டுது. அது பிறகு ஒரு அடுத்ததுக்கு வந்தோம், எல்லாமே நல்லா நார்மலாகி அவங்க இப்ப நல்லா இருக்கிறாங்க. இந்த வர்மக்கலையின் இது மூலமா எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம இப்படி ஒரு குணம் அடைகிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இப்ப இது வந்து ரொம்பவுமே நினைச்சு பார்க்க கூட முடியாத அளவுக்கு இருக்குது. மருந்து மாத்திரை சாப்பிட்டு நம்ம உடல் கெட்டு போறதை விட இந்த வர்மக்கலை மூலமா இப்படி ஒரு இதை சிம்பிளா நம்ம குணமடைஞ்சோமேங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நிறைய டாக்டர்கள்ட்ட போயிருக்கிறேன், எங்க எவ்வளோ எவ்வளோ சிகிச்சையெல்லாம் போயிருக்கேன். ஆனா எதுலேயுமே எனக்கு க்யூர் ஆகல. சரி ஒரு தடவை இந்த வர்மக்கலையில போய் பார்ப்போமேன்ட்டு முதல் தடவை வந்தேன். முதல் சிட்டிங்லேயே அந்த மரத்து போற பிரச்சனை வந்து எனக்கு நின்றுடுச்சு, சரியாயிடுச்சு.
ம்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் டெய்லி நல்லா தூங்குறேன், அந்த மரத்து போற பிரச்சனை இல்லை, அந்த மயக்கம் கிடையாது.
வணக்கம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம Shivan varmakalaiயில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா வெர்டிகோ ப்ராப்ளம். அப்போது இது வந்து ஒரு சைடில் கை கால் கண்ணு எல்லாமே சின்ன சின்ன உறுப்புகள் எல்லாம் மறுத்து போகும். கையில் வந்து ரத்தம் போகாமல் இருக்கும், மறுத்து போன தன்மைகள் இருக்கும். கையில் ஏதாவது பிடிச்சாலும் இந்த கையில் பிடிச்ச அந்த ஸ்ட்ரென்த் அதில் இருக்காது. அப்போது மயக்கம் கூட வரும். இந்த பக்கம் இப்படி திரும்பினோன்னா மயக்கம் வரும், தூக்கம் சரியாக வராது, நைட்டு ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை இப்போது நம்ம Shivan varmakalaiயில ஒரு நாளில் நம்ம ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம்னா நம்புறது கஷ்டமாக இருக்கும். இப்போது நம்ம பேஷண்ட்டை கேட்போம், எந்த அளவுக்கு அவங்க பிரச்சனை இருந்தது, எத்தனை நாள் இருந்தது, இப்போ நம்ம சிகிச்சை வர்ம சிகிச்சையால் எந்த அளவுக்கு பூர்ணமாக குணமடைஞ்சிருக்காங்க, எப்படி தூங்குறாங்க, மயக்கம் வருதா இல்லையா, கை கால் மறுத்து போனது இருக்குதா இல்லையான்றதை நம்ம நேரில் கேட்போம். வாங்க அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எத்தனை நாள் அந்த பிரச்சனை இருந்தது, நம்ம வர்மக்கலையில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு க்யூர் ஆகிருக்கீங்க சொல்லுங்கம்மா.
எனக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சு.
ஓகே.
ஒரு சைடு ஃபுல்லாவே மரத்து மரத்து போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வலது சைடும் மரத்து போகிற பிரச்சனை வந்துட்டே இருந்துச்சு. அது ஆக ஆக நாளடைவில் மயக்கம், தலை சுத்தல், வாந்தி அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டு தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு.
ம்
நைட் ஃபுல்லாக தூங்குறதே கிடையாது.
ம்
நிறைய டாக்டர்கள்ட்ட போயிருக்கிறேன், எங்கே எவ்வளோ எவ்வளோ சிகிச்சையெல்லாம் போய் போயிருக்கேன். ஆனால் எதுலேயுமே எனக்கு க்யூர் ஆகலை. சரி ஒரு தடவை இந்த வர்மக்கலையில போய் பார்ப்போம் அப்படின்னு வீட்டுக்காரங்க சொன்னதுக்கப்புறம் சரி வந்து பார்ப்போமேன்ட்டு முதல் தடவை வந்தேன். வந்த அன்னைக்கே எனக்கு அந்த மரத்து போகிற பிரச்சனை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க.
முதல் சிட்டிங்லேயே. ம்
ஆமாம், முதல் சிட்டிங்லேயே அந்த மரத்து போகிற பிரச்சனை வந்து எனக்கு நின்றுடுச்சு, சரியாயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தேன். நல்லா அன்னைக்கெல்லாம் நல்லா தூங்கினேன். எனக்கு ஒரு நாளுமே அந்த தூக்கங்கிறது இல்லாமலே இருந்துச்சு.
கரெக்ட். ம்
இங்கே வந்ததுக்கப்புறம் டெய்லி நல்லா தூங்குறேன். அந்த மரத்து போகிற பிரச்சனை இல்லை, அந்த மயக்கம் கிடையாது.
ம்
உட்கார முடியாது என்னால். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு சேர்ல உட்கார முடியாது.
ம் ஓ, சேர்ல சப்போர்ட் எடுத்து உட்காந்தீங்கன்னா கூட உட்கார முடியாது. ம் ம்
ஆமாம், உட்கார முடியாது. அப்படியே மரத்து போயிரும், அந்த தலை சுத்தல் வந்துடும்.
ஓ ம்
அதுக்கப்புறம் இங்கே சரி ரெகுலராக பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே எனக்கு அஞ்சு ஆறு சிட்டிங் எடுத்ததுலேயே எல்லாமே க்யூர் ஆயிட்டு.
ம் இது ஆறாவது சிட்டிங் போயிட்டு இருக்குல்லம்மா? ம் சரி.
ஆமாம், ஆறாவது சிட்டிங். இப்போ எதுவுமே இல்லை. ரெண்டு ரெண்டு சிட்டிங்க்கு அப்புறமுமே எல்லாமே மரத்து போகிறது எல்லாமே விட்டுடுச்சு.
இப்போ வர்றதே வந்து திரும்ப வரக்கூடாதுன்றதுக்காக தான் வரீங்களா தவிர வலியோட எதுவும் வரல.
இல்லை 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 ஐயா,
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வர்மக்கலை சிகிச்சை இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கீங்களா மேடம் நீங்க?
இல்லை, இது வரைக்கும் எடுத்தது இல்லை.
சரி
இப்போதான் முதல் தடவையா உங்ககிட்ட தான் முதல் முதலா எடுத்திருக்கிறேன்.
சரி மேடம். வர்மக்கலை சிகிச்சை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி எல்லாம் வந்து மிராக்கல் பண்ணுவாங்க, எப்படி ஏற்பட்ட வியாதிகளை சரி பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
சரி மேடம்.
எங்க வீட்டுக்காரங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ம்
இங்க வந்திருக்க நிறைய பேஷண்ட்டுகள்கிட்ட கேட்குறேன், எல்லாருமே ஒரே நாளையில சரியாயிட்டு சரியாயிட்டுன்னு சொல்றாங்க.
ம்
சரி நம்மளும் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்த உடனே எனக்கே முதல் நாளே நல்ல ரிசல்ட் கிடைச்சிது.
அது சரி,
இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாருமே வர்மக்கலையில வரணும், வந்து சிகிச்சை பெறணும்னு நான் உண்மையிலே ரொம்ப நினைக்க ஆரம்பிச்சிருக்கேன் இப்போ.
சந்தோஷமா. ஏன்னா மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் கியூர் பண்ண முடியாத விஷயத்த நம்ம வர்மக்கலையில கியூர் பண்றாங்கன்னும் போது நம்ம எடுத்துக்கிறதுக்கு, நாம் எடுத்துக்கிட்டு நம்ம சந்ததிகளுக்கு சொல்லணும், நம்ம இனி வர்ற சந்ததிகள் வந்து எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் வாழணும் அப்படின்ற எண்ணத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வர்மக்கலையில சிகிச்சையில் உங்களுக்கு பிரயோஜனம் இருந்தால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்.
கண்டிப்பா.
பிரயோஜனம் இல்லைன்னா அந்த சிகிச்சை எடுக்கவும் கூடாது, மற்றவங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணவும் கூடாது. என்ன சொல்றீங்க மேடம்?
ஆமா ஆமா ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
ஆ நன்றி ஐயா.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து நம்ம Shivan varmakalaiயில ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஹாப்பியாக இருக்கிறத அவங்களால பார்க்க முடியுது. நம்ம அவங்களோட கணவர்கிட்ட நம்ம கேட்போம், அவங்க மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நைட்டில் அவங்க தூங்காமல் இருக்காங்கன்னாக்கா கணவர்மார்கள் எப்படி தூங்க முடியும்? ரெண்டாவது அவங்களோட பிரச்சனையை ஃபுல்லாக இவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ எப்படி இருக்காங்கன்றத அவங்களோட அனுபவத்தை நம்ம கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, மேடம் எப்படி இருந்தாங்க முன்னாடி? இப்போ நம்ம சிகிச்சையை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னதை சொல்லி தான் அங்கே வந்தேன்னு மேடம் சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் உங்களோட கருத்தை வந்து பகிர்ந்துக்கலாம் ஐயா.
ஒய்ஃபுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாகவே அந்த கால் வந்து லெஃப்ட் சைடு கை கால் வரைக்கும் அப்படியே ஒரு மரத்து போற ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்தது.
ம். ம்.
எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி பக்கம்.
ம்.
தூத்துக்குடியில நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்குறோம், மருந்து மாத்திரை எழுதி கொடுப்பாங்க.
ம்.
அப்படி வந்து திரும்ப நான் எனக்கு டிரான்ஸ்ஃபர்ல நான் சென்னை வந்தேன்.
ம்.
ஒரு நாலு வருஷம் மாதிரி சென்னை வரும்போது இங்கே உள்ள பெரிய ஹாஸ்பிட்டல்லையுமே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறேன்.
ம். ஓ. ம்.
அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஆஃபீஸில் பேசிட்டு இருக்கும்போது எங்க கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட பையனுக்கு வந்து அப்படியே கண் கண் சம்பந்தமாக தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே கண் ப்ராப்ளம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, Shivan varmakalai அப்படிங்கிறதுல வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அவங்களுக்கு வந்து கண் வந்து கண்ணாடி பெரிய கண்ணாடி போட்டிருந்தாங்க, கண் நல்லா சுகமாயிட்டுது, நீங்க அங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் நான் ஃபோன் பண்ணி Shivan varmakalaiயில வந்து நம்ம ஒய்ஃபுக்கு இந்த மரத்து போற ப்ராப்ளம் இருக்குது, வர்மக்கலை மூலமா இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இங்க வந்து நான் விசாரிச்சு வந்தேன்.
ம்.
இங்க வந்து முதல் நாள் பார்க்கும்போது நாங்கள் வந்திருக்கும் போது எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்கார்ந்துருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இப்படி வந்து நாங்கள் இதுக்கு வந்தோம், ஒரு நாள் ஆயிட்டு ரெண்டு ரெண்டு நாள் எங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது, எல்லாருமே நல்ல உடல்நலம் நல்ல முறையில சீராயிட்டுது அப்படிங்கிறதான் அவங்க சொன்னாங்க. எங்களுக்குமே முதல் இதுல வந்து நாங்கள் போகும்போது எங்கள் ஒய்ஃப் வந்து அதில் லெஃப்ட் சைடு அந்த மரத்து போகிறது, ஒரு சைடு படுக்கும்போது அப்படியே ரத்தோட்டம் இல்லாத மாதிரி அப்படியே மரத்து போயிடும், தலை மறக்கிறது. அதுக்கு பிறகு அவங்க வந்து தூக்கம் தூக்கம் இல்லாம தூக்கமே வர மாட்டேங்குது தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இங்க வந்து ஒரு சிட்டிங்ல உட்காந்துட்டு போன அன்னைக்கு அவங்க நல்லா தூங்குனாங்க. அந்த மரத்து போன அந்த ப்ராப்ளமுமே இல்லாம போயிட்டுது. அது பிறகு ஒரு அடுத்ததுக்கு வந்தோம், எல்லாமே நல்லா நார்மலாகி அவங்க இப்ப நல்லா இருக்கிறாங்க. இந்த வர்மக்கலையின் இது மூலமா எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம இப்படி ஒரு குணம் அடைகிறது வந்து ஒரு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செயல். இப்ப இது வந்து ரொம்பவுமே நினைச்சு பார்க்க கூட முடியாத அளவுக்கு இருக்குது. மருந்து மாத்திரை சாப்பிட்டு நம்ம உடல் கெட்டு போறதை விட இந்த வர்மக்கலை மூலமா இப்படி ஒரு இதை சிம்பிளா நம்ம குணமடைஞ்சோமேங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப நன்றி ஐயா, அருமையாக சொன்னீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தூக்கம் மட்டும் இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் எப்படியும் நீங்கள் உங்க உங்களோட சொந்த வேலையை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அந்த தூக்கத்தை வந்து நம்ம வர்மக்கலையில் சில வர்மங்கள், வர்ம அடங்கல்கள், வர்ம திரவுகோல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த உறக்க கால வர்மம் நாங்கள் போடும் பொழுது அவங்களுக்கு வந்து தூக்கம் எந்த அளவுக்கு வருதுன்றதுக்காக ஒரு கால் மாத்திரை முதல் நாள் நாங்கள் போட்டு அனுப்பணும். முதல் நாள்லேயே அந்த கால் மாத்திரையே அவங்களுக்கு தூக்கம் வந்தது. அடுத்த முறையும் கால் மாத்திரை கால் மாத்திரை தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு நல்லா தூக்கம் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த உதரகால வர்மம் போட்டதுனால தான் அந்த உதிரகால வர்மத்தில் வந்து தலைக்கு ரத்தம் போகாமல் இருந்த இடத்துக்கு எல்லாமே ரத்தம் போக வச்சது வர்மங்கள் அடங்கல்கள் நிறைய போட்டு பண்ணதுனால முதல் நாளே அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இப்போ இதே மாதிரி வந்து மற்ற நோயாளிகள் யாராவது இருந்தால் என்கிட்ட தான் வந்து சிகிச்சை அளிச்சுக்கணும்னு நான் சொல்லலை, எங்கே வேணாலும் சிகிச்சை அளிச்சுக்கலாம். வர்ம ஆசான்கள் முறைப்படி செய்கிற ஆசான்கள்கிட்ட நீங்கள் போயிட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். தேவையில்லாத எல்லா விஷயத்துக்கும் மருந்து மாத்திரைகள் ஆப்ரேஷன் வேணான்றதுக்காக தான் இந்த வீடியோவை தவிர வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இந்த வீடியோவில் முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு என்கிட்ட வந்தால் கூட என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கறதுக்காக வாங்க ஒரு முறை.
ஏன்னா லேடிஸாக இருந்தால் லேடிஸ் பேஷண்ட்டுங்க நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா லேடிஸ் யாராவது வந்தால் ஒரு ஆளை வந்து அலோவ் பண்ணுவேன். அவங்களுக்கு நடக்கிற சிகிச்சையை நேரில் பாருங்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் வெளியே போய் பேசுங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு, என்ன நோயில் வந்தீங்க, எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வரணும். வந்த உடனே யாருக்கிட்டையும் போயிட்டு நான் சிகிச்சை எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளைக்கு ஒருத்தர் ஒரு ஆள், என்ன மூணாவது மனுஷன் நீங்கள் யார் வந்தாலும் நான் உள்ள அலோவ் பண்ணுவேன். யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க, நான் அலோவ் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஏன்னா நம்ம வர்மக்கலையை உலகம் முழுக்க நம்ம கொண்டு வரணும், எல்லாருக்கும் தெரியணும். வர்மக்கலையில் எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது. ரகசியம்னா அது முக்கியமான ரகசிய புள்ளிகள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டோம். நாங்கள் செய்கிறத நீங்கள் பார்த்தா கூட உங்களால் போட முடியாது. அதை நீங்கள் வந்து எப்படி கேமராவில் வச்சு ஜூம் போய் பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் போடுற வர்ம புள்ளிகளை உங்களால் எடுக்கவே முடியாது. அது வேறு விஷயம். அது வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு முறைப்படி நீங்கள் வந்து குருமுகமாக இருந்து நீங்கள் கற்றுக்கணும். என்கிட்டயே இல்லை யாருக்கிட்டே வேணாலும் நல்லா தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் கற்றுக்கலாம், நல்ல ஆசான்கள் கிட்ட. ஆனால் எதுக்கு உங்களை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வர்ற நோயாளிகளுக்கு இவர் என்னதான் சிகிச்சை கொடுக்குறாரு, கையில் வச்சு மட்டுமே சரி சரி பண்ணுறாருமே வர்மக்கலையில், அதை எப்படி நம்ம பார்க்கறது? ஒரு முறை ஃபீஸ் கட்டிட்டு போய் செக் பண்ணி பார்ப்போன்றதை விட ஃபீஸே இல்லாமல் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சுன்னாக்கா அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அன்னைக்கே உங்களுக்கு வித்தியாசம் இருந்தால் தான் அவங்க வர்மம் சரியாக உங்களுக்கு தீண்டியிருக்காங்கன்னு அர்த்தம். முதல் நாளில் எந்த வித்தியாசமும் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க வர்மம் தீண்டுறது தவறு தான் நான் சொல்லுவேன். அதனால நம்ம வர்மக்கலையை வளர்க்குறதுக்காக வெளியே பேசிட்டு இருக்கிறோம், வேறு யாரும் தப்பாக தவறாக எடுத்துக்கூடாது. மற்ற வர்மானிகளாக இருக்கட்டும், மற்ற பப்ளிக்காக இருக்கட்டும், யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா அந்த இந்த இந்த வர்மக்கலையை நம்ம சந்ததிகள் பேரன் பேத்தி நம்ம கொள்ளு பேரன் வரைக்கும் எல்லாரும் இனிமே இனி வர்ற சந்ததிகள் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணணும். மருந்து இல்லாமல் வாழணுன்றது தான் என்னோட நோக்கம். மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.